வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி செஞ்சேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ முழுசும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காய்ச்சதும் கடுகு போட்டுடலாம். அரை டீஸ்பூன் கடுகு, 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது கண்ணாடி பதம் வர வர நல்லா வதக்கிக்கலாம். அதோட 4 பச்சை மிளகாய் அதை ரெண்டாக கீறி அதில் சேர்த்துடலாம். இதில் 2 டீஸ்பூன் சீரகம் சின்ன ஸ்பூனுக்கு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. இந்த மூணையும் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துடலாம். மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு அதை இது கூட போட்டுடலாம். இந்த சைஸில் பெருசாக வெட்டியிருக்கேன், அதை நல்லா வதக்கி விடலாம். மீடியம் சைஸில் 6 கத்திரிக்காய் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 3/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கலாம். இப்போ இது மூடி இருக்கட்டும். ஒரு நிமிஷம் வேக விடலாம். கொரகொரப்பாக அரைச்ச சீரகம் மிளகு எல்லாம் இருக்குது. அதோட ஒரு கைப்பிடி அளவு புதினா அதை சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி அளவு மல்லி இலை எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். ஒரு தடவை நான் கலந்து கொடுத்துருக்கேன், வெந்துட்டு இருக்குது. தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ தக்காளி பழம் சேர்த்துடலாம். 2 தக்காளி பழம் பெருசாக அதையும் சேர்த்துக்குவோம். மறுபடியும் ஒரு நிமிஷம் அப்படி இருந்து வேகட்டும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா மல்லி இலை இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை இனி ஒரு நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு பச்சை வாசம் போகிறதுக்கு வச்சுக்கலாம். மூடி விட்டுடலாம். இப்போ இது நல்லா ரெடி ஆகிட்டு கொஞ்சம் மல்லி இலை தூக்கிடலாம். இவ்வளோதான், சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தொக்கு வந்து ஈஸியாக பண்ணிடலாம். காலையில் வேலைக்கு போகிறவங்கனாலும் இதை ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சுவையில் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா மறுபடியும் செய்து சாப்பிட தோணும். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.